கும்பராசிகாருக்கு மேலும் மேலும் நல்லது நடந்து கொண்டு தான் இருக்குது. கண்ணுக்கு தெரியாமல் சில நன்மையும் நடந்து கொண்டு சனி பகவான் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார் ஐயா. முதல்ல நாம் என்ன நடந்துள்ள லெவலில் இருக்கோம், அடுத்த கட்ட நடவடிக்கையை நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். திடீர் குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்துவார். எங்கேயும் பார்த்தல அந்த பகவானுடைய திருநாமத்தை சொன்னால் ஓம் சிவாய நம நமச்சிவாய. சனீஸ்வரன் வேற யாரும் இல்லை, பகவானே தான், வேற யார், பெருமாளே தான், நாராயணன் தான். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும் சாமி. சதய நட்சத்திரம் ஆகட்டும், புரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் எல்லாமே ஒளிரக்கூடிய காலம்தான். பகவான் குரு பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் அது சாமி நான்காம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, ரிஷபத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. நல்ல ஒரு மா பாக்கியம் கண்டிப்பாக. இரவு தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க பார்த்தியா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த குரோதி வருடம் என்ன சாமி செய்யும்? ஏற்கனவே அவங்க நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டுக்கிறாங்க. சோபக்கிருதுவில் அவங்கள செஞ்ச மாதிரி யாரையும் செய்யலை. இது வேறு சோ குரோதி வருடன் வேறு சொல்லிட்டு இருக்கீங்களா? வீடியோஸே பார்க்க மாட்டாங்க. கம்முன்னு செல்ஃபோன்லாம் தூக்கி போட்டு எத்தனையோ பேர் போயிருக்கோம்லாங்கிறாங்க. கும்பராசிகாருக்கு மேலும் மேலும் நல்லது நடந்து கொண்டு தான் இருக்குது. கண்ணுக்கு தெரியாமல் சில நன்மையும் நடந்து கொண்டு சனி பகவான் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார் ஐயா. முதல்ல நாம் என்ன நடந்துள்ள லெவலில் இருக்கோம், அடுத்த கட்ட நடவடிக்கையை நாம் எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார். இது வரைக்கும் ஒரு அடிமை தொழில் வேலை செஞ்சு ஒரு ஆஃபீஸில் ஒர்க்கு பண்ணியிருந்தவங்களாம் இன்றைக்கி சொந்த தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு மாற்றி அமைச்சிருக்கார். திருமணம் பாக்கியம் இல்லாதவர்கள் கூட இந்த வாட்டி இந்த சனி பகவானுடைய தன்மையால் சனி திருமணம் பாக்கியம் ஏற்படுத்தி குழந்தை பேர் முதல் கொண்டு நடந்திருக்கு. கும்பராசிக்காரங்க போய் பாருங்கள். திடீர் திருமண ஏற்பாடுகள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் திருமண ஏற்பாடுகள்லாம் நடத்தி முடிச்சிருக்கார். இந்த ஆண்டும் அதைவிட நன்மையை தரக்கூடிய காலமாக தான் இந்த சனி பகவான் அவங்களுக்கு செய்ய போகிறாங்க. ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தாலும் தசாபுத்தியே நன்றாக இருந்தாலும் பகவான் கூடிய தன்மை என்னவோ அதை கொடுத்துட்டு தான் போவார் அந்த கர்மக்காரகன். மேக்சிமம் நாங்கள் கூட ஜோதிடம் பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா ஜென்ம சனி நடைபெற்றாலே அவங்களுக்கு நாம் சரியான முறையை பலாபலங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா அதை முடிவு செய்வது அவர் தான். தசாபுத்தியே நன்றாக வலுவாக இருந்தாலும் அதை ஒன்றும் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அஷ்டமத்து சனியாக இருக்கப்பெற்றாலும் சரி, அதராம் சனியாக இருக்கப்பெற்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பகவானுடைய கண்ட்ரோலில் வந்துட்டாவே எதுவுமே பண்ண முடியாது.
அவராக தான் எதனா செஞ்சுட்டு போகணும். ஆனால் நன்மை தரக்கூடிய இடத்துல சனி பகவான் வீட்டிருப்பது என்பது பெரிய முன்னேற்றம். விருத்தி செய்துவிட்டு தான் போவாருங்க. இது வரைக்கும் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து வாங்காதவங்க கூட கும்பராசிக்காரங்க இப்பொழுது வாங்கி அந்த பயன்பட்டக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்கும். இது வரைக்கும் நஷ்டப்பட்டவங்க கூட இந்த கும்பராசிக்காரங்க இப்போ அதுலேருந்து முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்குத்தான் அழைத்து செல்லுப்பாங்க. குழந்தை பேறு இல்லாதவருக்கு அனைவருக்கும் இப்பொழுது ரொம்ப நாளாக பத்து ஆண்டு ஆண்டு காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு கூட கும்பராசிக்காரருக்கு இப்பொழுது தற்போது குழந்தை பேறு நடந்துட்டு இந்த ஆண்டும் அந்த கொடுப்பனை அனைத்தும் சனி பகவானே கொடுக்க போகிறார். ஐயா ந சதய நட்சத்திரத்தை கடந்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் திடீர் திருமண ஏற்பாடுகள், திடீர் குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்துவார். எங்கேயும் பார்த்தல அந்த பகவானுடைய திருநாமத்தை சொன்னால் ஓம் சிவாய நம நமச்சிவாய. சனீஸ்வரன் வேற யாரும் இல்லை, பகவானே தான், வேற யார், பெருமாளே தான், நாராயணன் தான். நவ கிரகங்கள் இறைவனுடைய மற்ற ஏற்பாடு தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அவருடைய அங்கங்கள் தான். இறைவனுடைய மானத்தை சொல்லுங்க, நாமத்தை சொல்லுங்க, வேற எதுவும் தேவையில்லை. ஒன்று இரண்டு என்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அந்த குருவோட வீட்டில் அமர்ந்திருந்த தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தந்து கொண்டு தான் இருக்கிறார். திடீர் பணவரவுலாம் வந்துட்டு இருக்கு தான் சாமி இருக்குது. எல்லாத்தையும் ஈடு கொடுத்து நாம் சென்று கொண்டு தான் இருக்கிறோம். எப்படி இதெல்லாம் நடக்குது, நம்மளுக்கு இதெல்லாம் யார் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. நல்லது நடந்து கொண்டு தான் இருக்குது. கும்பராசி பொறுத்த வரைக்கும் திடீர் பணவரவு என்னென்னா கடன் சுமை மட்டும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. இது இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் மற்றவை எல்லாம் நடந்து கொண்டும் இருக்கிறது. நல்லதும் நடந்து கொண்டு இருக்குது சுவாமி, நல்லதும் நடக்கப் போகிறது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் குழந்தை பேர் ஆகட்டும், திருமணம் ஆகட்டும், மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்களாகட்டும், திடீர் என்ன சொல்றாங்கன்னா திடீர் விஜயம் என்று சொல்லக்கூடிய இடம் மாறுதல்கள் ஏற்பட போகுது சாமி. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய முன்னேற்றம். என்னென்னா குரு பெயர்ச்சி மட்டும்தான். அவர் மூன்றாம் இடத்துல இருந்தார், இப்போது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு மாறி இருக்கார், அவ்வளோதான். நாலு என்பது தாயாரை குறிக்கும், வீடு வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை குறிக்கும். அதில் ஏற்படக்கூடிய பழுதுகளை நீக்கக்கூடிய காலமாக இருக்கும் சாமி. சற்று சஞ்சலங்கள் கொடுக்கும், ஆனால் அதுவும் நல்லதுக்காக தான் சாமி. பிற்காலத்தில் அது யூஸ் ஆகணும் நம்மளுக்கு. அதை ரிப்பேர் பண்ணி அந்த கடன் பிரச்சனை வர்றது, அந்த தொந்தரவுலேருந்து விலகிறது, எல்லாத்துக்கும் அதை எல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக தான் அமையப்போகுது. மனதில் இது வரைக்கும் தூக்கங்கள் சரியான முறையில் இல்லைல்ல கும்பராசிகாரங்கள். இனிமேல் இரவு தூக்கம் என்பது இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே காணப்படும். பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வெளியூர் வெளியூர் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்து நல்ல முன்னேற்றம். வெளியூர் சென்று தான் சாமி நாம் பிழைக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகிறாரு. வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் நல்லா இருக்குதுங்க ஐயா. வேலை அமைப்பெல்லாம் பத்தாம் இடத்துல அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. எந்த கூடுதலான விஷயங்களும் காணப்படலை.
நல்லா இருக்குது தொழில், நல்ல வேகமாக வேலை செய்யக்கூடிய காலம்தான். இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு பத்தாது, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுங்கன்னு சொல்லுவீங்க. எனக்கு வேலை கொடுங்க, நிறைய சம்பாரிச்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லுங்க. கும்பராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான் சுவாமி. சதய நட்சத்திரம் மாவட்டம் என்னென்னா அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர் கொஞ்சம் சந்தகம் பாவம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களும் இந்த ஆண்டு முடிவதற்குள் நல்ல ஒரு நிலைமைக்கு அவங்க இந்த குரோதி வருடத்திலே அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து தான் போவார். கடன் பிரச்சனையை நீக்கிடுவார். ஆனால் வீடு கட்டக்கூடிய பாக்கியெல்லாம் ஏற்படுத்தி தந்திருக்கார் ஐயா. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண தடைகள்லாம் விலகக்கூடிய காலம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் திருமண தடை ஏற்படக்கூடிய, அதாவது திருமண தடைலாம் விலகிடுச்சு, இனிமேல் திருமணம் தான் பண்ண போகிறாங்க. திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் சார் இந்த ஆண்டு. எல்லாருக்குமே கும்பராசிக்காரர் போய் பாருங்கள், எல்லாம் திருமணம் முடிச்சிருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். திருமணம் ஏற்பாடு நடந்தக்கூடிய காலம் சுவாமி. இதெல்லாம் நடக்க போகுது, நம்மளுக்கு நல்லதே நடக்க போகுது. நன்மை தரக்கூடிய இடத்துல பகவான்கள் அமர்ந்திருக்கிறாங்க. எந்த தொந்தரவும் கிடையாது, பயப்படுற விஷயமும் இல்லை. நல்லதே நடக்க போகுது சாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெடுதலான விஷயங்கள் இல்லை என்பதை விட இனிமேல் வராது என்பது பெரிய விஷயம். இனிமேல் தவறான விஷயத்துக்கு நாம் நம்மளை ஈடுபடுத்திக்க மாட்டோம். இந்த ஆண்டு அந்த மாதிரி ஒரு பரீட்சை, சின்ன ஒரு பரீட்சை, அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டு நாம் எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணிட்டு வெளியே வந்துடுவோம். இதோடு அந்த குரோதி ஆண்டோடு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நாம் எந்த காரணம் கொண்டு கையில் எடுக்க மாட்டோம். கடனோ யாருக்கும் ஜாமீனோ தயவு செய்து கும்பராசிக்காரங்க போடவே போடாது. யாருக்காகவும் ஜாமீன் நிற்கிறதோ யாருக்காகவும் கடனுக்காக நிற்கிறதோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற வேலையை நீங்கள் எந்த காரணம் கொண்டு இந்த வேலையை செய்யக்கூடாது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பாதையில் இறைவன் நம்மளை அழைத்து செல்ல போகிறார் சுவாமி. பலவிதமான கோலங்களில் இறைவன் நம்மளை அழைத்து செல்ல தான் போகிறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும் சாமி. சதய நட்சத்திரம் ஆகட்டும், புரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் எல்லாமே ஒளிரக்கூடிய காலம்தான். பகவான் குரு பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் அர்த்தாம நான்காம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, ரிஷபத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. நல்ல ஒரு மா பாக்கியம் கண்டிப்பாக. இரவு தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க பார்த்தியா, தேவையில்லாதெல்லாம் நினச்சிங்க இது மாதிரி இனிமேல் அந்த இரவு தூக்கம்லாம் நிலைக்க தான் போகுது. பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம், நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்க போகுது. வேலையில் ஒரு கடின உழைப்பு நம்மளுக்கு இருக்குது சாமி. வந்தால் படுத்தா தூங்கிடுங்க, வேறு எதுவும் இல்லை. பிபி மாத்திரை தேவையில்லை, சுகர் மாத்திரை தேவையில்லை, எதை ஒரு அழுத்தமும் இனிமேல் உங்களுக்கு வராது. பிரச்சனையே தீராது சுவாமி. கணவன் மனைவிக்குள் சற்று கருத்து வேறுபாடு நடக்கும். பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் அக்கறை தேவை சாமி. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உடல் உபாதைகள் கொடுத்தாலும் அதுவே தானாக சரியாகக்கூடிய காலம்தான் சாமி இந்த காலம்.
ஒன்றும் பிரச்சனை தரா மாதிரி எந்த விஷயத்தையும் காணப்படலை, பயப்படுற மாதிரி இல்லை. இருந்தாலும் கடன் பிரச்சனை மட்டும் தலை தூக்கம். அந்த கடன் பிரச்சனைக்கு மட்டும் வெட்டு கொடுக்காதுங்க. அது யாருக்கும் ஜாமீன் விவகாரம் மட்டும் வேண்டாம். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. செல்வங்கள் சேரக்கூடிய காலங்கள் இந்த காலம். இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். சில நேரத்தில் திரும்ப கேட்டால் கூட கிடையாது நம்மளுக்கு. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். சனி பகவான் எங்கே வீட்டிருக்கிறாரோ விருத்தி செய்து தான் போவார். குடும்பம் இல்லாதவனுக்கு குடும்பத்தை கொடுப்பார், கடன் இல்லாதவனுக்கு கடன் கொடுப்பார், வீடு கட்டாதவனுக்கு வீடு கொடுப்பார், மனைவி இல்லாதவருக்கு மனைவி கொடுப்பார், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுப்பார். பகவானுடைய அருள் அந்த இடத்துல பாதத்தை பதிச்சாதான் சாமி நல்லது நடக்கப் போகிறது. நல்லதே நன்மையே நடக்கப் போகுது. இன்னொரு படிக்கு அழைத்து செல்லக்கூடிய, அதாவது மாணவனாக இருந்தவனை வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பகவானாக மாற்றுறாங்க, இளைஞராக மாத்திர இளைஞனையும் திருமண பாக்கியத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம், திருமணமாகணும் குழந்தை பெற்று அவன் பெற்றோராக மாறக்கூடிய காலம், பெற்றோர் தன் மகனுக்காக செலவினங்கள் செய்யக்கூடிய காலம். அதை மாதிரி பொறுப்புகள் நம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யப்படக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். நீங்கள் எழுதி கொண்டு வச்சுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து அதன் மூலியமாக செலவீனங்களை செய்கிறோம். அது நன்மை செலவுகள். இப்போ தேவையில்லாத செலவெல்லாம் செஞ்சிருந்தோம். ஆனால் இப்பொழுது செய்யக்கூடிய செலவுகள் நாம் திருப்தி அடைந்து இந்த செலவு செய்தால் அந்த நன்மையாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பு தேடித்தர போகிறோம், காலேஜ் சேர்க்க போகிறோம், ஸ்கூல் படிப்புக்கு சேர்க்க போகிறோம், அந்த செலவினங்கள் வீட்டு செலவுக்காக சேர்க்க போகிறோம். அந்த செலவினங்கள் செய்கிறோம் பார்த்தியா, அதுதான் உண்மை செலவு. அது திருப்தி அடையும், மனசு திருப்தி அடையும். அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடுத்தி அந்த செலவினங்களை நம்ம இறைவனுக்கு பூஜை செய்ய போகிறோம். மக்களுக்கு இல்லாதவருக்கு உணவளிக்கக்கூடிய காலமாக இந்த கும்பராசிக்காரங்க எல்லாருமே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிற அந்த சனி பகவான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழகப்பட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அந்த குரோதி வருடம், அதாவது சோபக்கிருத வருடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகி இந்த குரோதி வருடம் நல்ல முன்னேற்றத்தையும் இன்பத்தை கொடுக்கும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.